இன்று விவசாயிகள் தினம். உலக அளவில் உணவு தட்டுப்பாடு கடுமையாக ஏற்பட்டிருக்கும் இன்றைய நிலையில் எதிர்காலம் விவசாயிகள் கையில் என்பதை வலியுறுத்தியும் உணவு பாதுகாப்பை வலியுறுத்தியும் டிசம்பர் 23ஆம் தேதி விவசாயிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவின் மறைந்த பிரதமர் சரண் சிங் பிறந்த தினமே விவசாயிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் 70% மக்கள் விவசாயம் சார்ந்து வாழ்கிறார்கள். ஒரு காலத்தில் உலகிற்கே உணவளித்த நம் தேசம் இன்றைக்கு பருப்பிற்கும் அரிசிக்கும் அந்நிய தேசங்களை நம்பி வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. நீர்நிலைகளை நில ஆக்கிரமிப்புகள் சாப்பிட்டு விட்டன. நதிகள் தொழிற்சாலை கழிவுகளை சுமக்கும் சாக்கடைகளாக மாறியிருக்கின்றன. ஆறுகள் அரசு ஆதரவுடன் மணற்கொள்ளை நடக்கும் இடமாக இருக்கிறது. உணவுப் பொருட்களின் விலை உச்சத்திற்கு உயர்ந்தும் விவசாயிகளின் வாழ்க்கை தரம் உயரவில்லை. விவசாயிகளுக்கு அவர்களின் நிலம்தான் தாய், அதில் விளையும் பயிர்கள்தான் அவர்களின் குழந்தைகள் என்றால் அது மிகையாகாது. நிலம் மற்றும் பயிருக்கு பாதிப்பு ஏற்பட்டால் அவர்கள் மனதளவில் பொருளாதார ரீதியில் தாங்கிக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறார்கள். இந்திய விவசாயிகளின் வாழ்க்கை தரம், கல்வித்தரம் உயர்த்தப்பட்டால் அவர்கள் முன்பை விட அதிக துடிப்பாக விவசாயம் செய்து நம்மை எல்லாம் காப்பாற்ற இயலும். தமிழ்நாட்டில் மொத்தம் சுமார் 130 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பு இருக்கிறது. இதில் 51 லட்சம் ஏக்கர் விவசாயம் செய்யப்படுகிறது. தமிழக மக்களில் சுமார் 55% மக்கள் விவசாயம் மற்றும் அது தொடர்புடைய தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பெரும்பாலான விவசாயிகள் சாகுபடி தொடங்கி அறுவடை வரை அனைத்தையும் கடன் வாங்கித்தான் செய்து வருகிறார்கள். கடன் கிடைக்காத நிலையில் வீட்டில் உள்ள பொருட்கள், மனைவி மகள்களின் நகைகளை விற்று அல்லது அடமானம் வைத்துத்தான் விவசாயம் செய்கிறார்கள். இப்படி கஷ்டப்பட்டு விவசாயம் பார்த்தாலும் மழை, புயல், பூச்சி தாக்குதல் ஏற்பட்டால் அவன் வருமான ஆதாரம் மண்ணோடு மண்ணாகி விடுகிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் அரசு அவர்களுக்கு நிச்சயம் கை கொடுத்து உதவ வேண்டும். விவசாயம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள், உக்திகள் போன்றவற்றை வழங்கி விவசாயத்தையும் விவசாயிகளையும் மீட்டு அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதோடு நாட்டின் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக நிற்பது நம் அனைவருக்கும் முக்கிய கடமையாக இருக்கிறது. விவசாயம்தான் தேசத்தின் முதுகெலும்பு என்றார் மகாத்மா காந்தி. நாட்டின் முதுகெலும்பை காப்பாற்ற தன்னுடைய முதுகெலும்பை தாரை வார்ப்பவன்தான் விவசாயி. இன்றைய தேதியில் விவசாயிகள் தினத்தில் மட்டும்தான் அந்த முதுகெலும்பை நம் தேசம் திரும்பி பார்க்கிறது. விவசாயம் செய்ய விவசாயி முக்கியம். நாம் தினமும் உண்ணும் உணவை விளைவிக்கும் உழவனை போற்றுவோம்.